நம்மாழ்வார் பரமதித்த பிற்பாடு அவருடைய விக்கிரகம் மட்டும் பெருக்கு. இந்த விக்கிரகத்தை ஏழ பண்ணதே மதுரகவி ஆழ்வார் தான். மதுரகவி ஆழ்வார் தான் நம்மாழ்வார் பரமபதத்துக்கு போறார், நீர் புறப்பட்டு போட்டீர்னா நாங்க எப்படி உயிர் வாழ்வோம்னு கேட்கிறார். ஒன்று செய்யும், தாமிரபரணி ஆற்ற போய் காய்ச்சும், அந்த நீர் வரும், அந்த நீரே ஒரு விக்கிரகமாக உருவாகும், அது நம் விக்கிரகமாக இருக்கும் என்று நம்மாழ்வார் சொல்ல தாமிரபரணி ஆற்று நீரை காய்ச்ச நம்மாழ்வார் விக்கிரகம் வந்து அதைத்தான் இன்னைக்கு ஆழ்வார் திருநெல்ல நம்ம சேவிச்சுட்டு இருக்கோம். அவரை பத்தி மொத்த சங்கப்புலவர்களும் சேர்த்து ஓர் பாசுரத்தாலே தெரிவித்தார்கள். சங்கப்புலவர்களிடத்துல மதுரகவி ஆழ்வார் ஆழ்வார் பரமதித்த பிற்பாடு அவருடைய திவ்ய பிரபந்தங்கள்லாம் எடுத்துன்னு போறார். ஊர் முழுக்க பிரச்சாரமானங்கிறதுக்காக போறார். கண்ணினுன் சிறுத்த அம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என் அப்பனில் நன்னித் தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கு மமுதூரும் என் நாவுக்கே. பகவான் கண்ணனுடைய திருநாமங்களை சொல்றதை விட கிருஷ்ண திருஷ்ணா தத்துவமான நம்மாழ்வார் பேரை சொன்னா அமிர்த நாக்குல ஊறுறதுங்கிறார் மதுரகவி ஆழ்வார். அருள் கொண்டாடும் அடியவர் என்பர் அருளினான வருமறையின் பொருள் அருள் கொண்டு ஆயிரமின் தமிழ் பாடினான் அருள் கண்டீர் இவ்வுலகினில் மிக்கதே. கீத பாடின கீதாச்சாரியனுடைய அருள் எள்ளளவன்னால் மலையளவுக்கு ஆழ்வாருடைய அருள் என்ன தமிழிலே திருவாய்மொழி பாடி என் நெஞ்சுள் நிற்க பாடினான். நம்முடைய நெஞ்சத்திலே பகவத் பக்தி நிற்கிற அளவுக்கு திருவாய்மொழி பாடினாரே. அதெல்லாத்தையும் ஓலைச்சுவடியில் எடுத்துட்டு பல்லக்கில் சுமந்துண்டு மதுரப்பட்டணத்துக்கு வந்து சேர்ந்தார். மதுரையிலே சங்க புலவர்கள், முற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். இதுல இடைச்சங்க காலம். இடைச்சங்கங்கிறது 5000 வருஷத்துக்கு முன்னாடி, முற்சங்கம் 10,000 வருஷத்துக்கு முன்னாடி. இடைச்சங்க காலம் நம்மாழ்வாருடைய காலம். சங்ககால புலவர்கள்லாம் இது என்ன காதல் பாசுரம், ஆழ்வார் நாயிகா பாவத்தில் பாடியிருக்கார். தாய்ப்பாசுரங்கள், மகள் பாசுரங்கள், தோழி பாசுரங்கள், இதெல்லாம் காதல் பாட்டு இருக்கட்டும், இதெல்லாம் வேதாந்த பாசுரம் இல்லை அப்படின்னா அதை நீங்க சொல்லக்கூடாது, சங்கப்பலகை சொல்லட்டும்னார் மதுரகவி ஆழ்வார். சரி, ஒரு பாசுரத்தை எழுதி வைங்கோ, ரெண்டே வரி. கண்ணன் கடலென நண்ணும் மணமுடையீர் எண்ணும் திருநாமம் திண்ணன் நாரணவே என்று ரெண்டு வரி பாசுரத்தை ஓலைச்சுவடியில வச்சார். சங்கப்பலகையில தூக்கி வச்சார். மொத்த சங்க புலவர்களையும் பிடிச்சு தள்ளி விட்டுட்டு ஓலைச்சுவடி எடுத்து கொடுத்து சங்கப்பலகை. எல்லா புலவர்களுக்கும் ஆச்சரியம். ஓ, இவர் சாமானிய மனுஷர் அல்லர், இவர் பகவத் அவதாரம் என்று உணர்ந்து கொண்டு அவரை புகழ்ந்து ஒரே செய்யுள் பாடின்னு வந்தா. எல்லாம் ஒரு ஒரு மூலைக்கு போனான். அவாவா ஓலைச்சுவடி எடுத்து ஒரு ஒரு செய்யுள் எழுதின்னு வந்தா. நடுவுல ராஜசபைக்கு வந்து செய்யுளை படிச்சா மொத்த புலவர்கள் எழுதி வந்தது ஒரே செய்யுள். அது என்ன ஆச்சரியமா இருக்கேன்னா, சேமம் குருகையோ செய்ய திருப்பார்கடலோ நாமம் பராங்குஷமோ நாரணமோ தாமம் துளவமோ வகுளமோ தோளும் இரண்டோ நான்கு முழவோ பெருமான் உனக்கு. என்ன அவரை பார்த்து கேட்கிறார்கள், உன் பேர் பராங்குஷனா அல்லது உன் பேர் நாராயணனா? உனக்கு இருப்பிடம் திருக்குருகூரா அல்லது உன் இருப்பிடம் திருப்பார்கடலா? உனக்கு மாலை வகுள மாலையா அல்லது உன் மாலை துளசி மாலையா? உனக்கு தோள்கள் இரண்டா அல்லது நான்கா என்னதான் ஆழ்வாரை பார்த்து கேட்டது. அப்ப பகவானே ஆழ்வாராக பிறந்து தன் அடியார்களை உஜ்ஜீவிப்பதற்காக 4 திவ்ய பிரபந்தங்களை பாடினான்கிற கருத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.